அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி, விஜய் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி. எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கும் வேலுமணி. எடப்பாடி பழனிச்சாமி வரும் தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். இந்த தேர்தலில் அவர் தோல்வி அடைந்து விட்டாலோ அல்லது அதிமுக தோல்வி அடைந்தாலோ மீண்டும் எழுவதற்கு மிகப்பெரிய கடினம். ஏற்கனவே ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி ஜெயலலிதா போன்ற ஆளுமை இழப்பால் அதற்கு அடுத்து சந்தித்த தேர்தல்களில் தொடர் தோல்வியை சந்தித்து வந்தன. மேலும் அதிமுக என்ற பெரும் பேரியக்கத்திற்குள் நடைபெற்ற உட்கட்சி குழப்பம், தலைவர்களுக்குள்ளான மோதல், கோஷ்டி பூசல் இவை அனைத்தும் அந்த கட்சியினுடைய வளர்ச்சியை தடை செய்து உள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியே மாற்ற வேண்டும் என பலர் கோரிக்கை வைத்து வரும்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து விடாப்பிடியாக அந்த இடத்தில் இருந்து வருகிறார். மேலும் அவருக்கு எதிராக பேசுபவர்களையும் அமைதிப்படுத்தியும் வருகிறார். இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிச்சாமி தோற்றுவிட்டால் அவர் எதிர்காலத்தில் மீண்டெழ முடியாது. மேலும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவியும் அவரிடமிருந்து பறிபோகும். இதனை அனைத்தையும் கருத்தில் கொண்டு இந்த தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று பிரசாந்த் கிஷோர் என்ற அரசியல் வியூக கணிப்பாளரை கூட்டி வந்து அதிமுகவிற்காக களப்பணி ஆற்ற கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரசாந்த் கிஷோரிடம் பேசியது எடப்பாடி பழனிசாமியின் மகனான திரு மிதுன் அவர்கள்தான். அவர்தான் பிரசாந்த் கிஷோரோடு பேசி கூட்டி வந்தார் என்று சொல்லப்பட்டாலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ ஏற்கனவே நாம் சுனில் என்ற ஒரு ஆலோசகரை வைத்திருந்தோம். அவர்தான் சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது நமக்கு தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுத்தார். ஆனால் நாம் தோல்வி அடைந்தோம். எட தேர்தல் வியூக கணிப்பாளர்கள் பெரிதாக என்ன சாதித்து விட்டார்கள்? அவர்களை நம்பி நாம் ஏன் ஆயிரம் கோடி இரண்டாயிரம் கோடி செலவு செய்ய வேண்டும்? அதற்கு பதிலாக களத்தில் இறங்கி போராடி மக்களுக்கு அந்த பணத்தை செலவு செய்தாலே நாம் வெற்றி பெற்று விடலாம் என கூறினாராம். அதே சமயத்தில் மிதுன் அவர்களோ இல்லை, கண்டிப்பாக தேர்தல் வியூக கணிப்பாளர் இருந்தால் மட்டுமே நம்மால் வெற்றி பெற முடியும் என கேட்டுக்கொண்டதோடு மட்டும் இல்லாமல் உங்களை நம்ப வைப்பதற்காக இரண்டு சாம்பிள்களை மட்டும் அவரிடமிருந்து பெற்றுத் தருகிறேன், அதை பாருங்கள், அதை பார்த்த பின்பு நீங்கள் பதில் கூறலாம் என கேட்டுக்கொண்டாராம். இதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமிக்கு இரண்டு சாம்பிளை பிரசாந்த் கிஷோர் வழங்கியதாக கூறப்படுகிறது. அதாவது யார் அந்த சார் என்று அதிமுகவினர் தங்களது சட்டை பைகளில் பேட்ச் ஒட்டிக்கொண்டு சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார்கள். இது தமிழகத்தில் மிகப்பெரிய பேசுபொருளானது. இது சக்சஸ் ஆகவும் மாறியது. இதே போன்று டங்ஸ்டன் ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று தங்களது முகத்தில் மாஸ்க் அணிந்து கொண்டு சட்டமன்றத்திற்கு சென்றார்கள். இந்த இரண்டும் தமிழக மக்கள் மத்தியில் மிக பிரபலமாக பேசப்பட்டது. எதிர்கட்சியினுடைய மதிப்பையும் உயர்த்தி உள்ளது என எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லப்பட்டவுடன் இவற்றை ஏற்றுக்கொண்ட எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ பிரசாந்த் கிஷோரை தங்களது கட்சிக்கு அரசியல் ஆலோசகராக நியமிப்பதற்கு ஒப்புக்கொண்டுள்ளார் என்று சொல்லப்பட்டு வருகிறது.
மேலும் ops சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களால் அதிமுகவிற்கு வாக்கிழப்பு ஏற்படும். தென் தமிழகத்தில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் இவர்களது தயவு தேவை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி விடாப்பிடியாக இவர்களை சேர்க்க மறுத்து வருகிறார். தென் தமிழகத்தில் அதிமுகவிற்கான வாக்கு வங்கியை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்றால் இவர்கள் தேவை. அப்படி இவர்கள் தேவையில்லை என்றால் வேறு கட்சிகளோடு கூட்டணி அமைக்க வேண்டும். தென் தமிழகத்தில் களப்பணி ஆற்றுவதற்கும் வலிமையான கட்சியாகவும் இருக்க வேண்டும் என்றால் அது தமிழக வெற்றி கழகமாகத்தான் இருக்க முடியும். அவர்கள்தான் சமீபத்தில் கட்சியை தொடங்கினார்கள். இவர்களுக்கு இளைஞர்கள், இளம் பெண்கள், பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. எனவே விஜயோடு கூட்டணி அமைத்தால் அதிமுக வெற்றி பெறும் என அரசியல் ஆலோசகர்கள் கூறியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு விஜயோடு பேசவில்லை. எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் ஆலோசகரான திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் விஜய் அவர்களின் அரசியல் ஆலோசகரான ஜான் ஆரோக்கியசாமியோடு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும், ஜான் ஆரோக்கியசாமியும் பிரசாந்த் கிஷோரும் அதிமுக தவெகவை கூட்டணிக்குள் கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் விஜயோ அக்கட்சியின் பொதுச் செயலாளர்களோ இது பற்றி எந்தவிதமான அறிக்கையையும் வெளியிடவில்லை. ஒருவேளை விஜய் கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டால் எண்பதிலிருந்து தொண்ணூறு தொகுதிகளை விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாகவும், விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதற்குள்ளாக எடப்பாடி பழனிசாமியோ தமிழகம் முழுவதிலும் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் விஜய் அவர்களுக்கு உள்ள ஆதரவு என்ன என்பதை தனது தேர்தல் வியூக கணிப்பாளர்களின் மூலம் கள ஆய்வு செய்ய சொல்லி இருப்பதாகவும், இதன் அடிப்படையில் அவர்கள் தொடர்ந்து கள ஆய்வை மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்குள்ளாக எஸ் பி வேலுமணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேச தொடங்கிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் அதிமுக வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், ops கட்சிக்குள் இணைக்க மாட்டேன் என்று கூறிவிட்டார். எனவே துணை முதலமைச்சர் பதவியை நாம் கேட்டு பெற்றுவிடலாம் என்ற எண்ணத்தில் தான் எஸ் பி வேலுமணி தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுப்பது எந்த விதத்தில் சாத்தியமாகும்? எனவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இப்பொழுதே வேலுமணி காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. அதற்காக இவர் பாரதிய ஜனதா கட்சியை நம்பியுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமி வேலுமணி கேட்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் எடப்பாடி இல்லாத அதிமுகவை உருவாக்க வேலுமணி திட்டமிட்டிருப்பதாகவும், ஏப்ரல் மாதம் வேலுமணி அவர்களின் மகன் திருமணம் என்பதனால் அதுவரையிலும் அவர் பொறுமை காத்திருப்பதாகவும், அவரது மகன் திருமணம் முடிந்த பின்பு அவர் தனியாக எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சியும் தேர்தல் நெருங்கும் வரையில் அமைதியாக இருப்போம் என்று பாரதிய ஜனதா கட்சியினருக்கும் வேலுமணிக்கும் அறிவுறுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமி நம்மோடு கூட்டணி என கூறிவிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவதாக சொல்லிவிட்டு பின்புறமாக தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இருப்பினும் நாம் அமைதியாக இருக்க வேண்டும். அவரை பற்றி விமர்சிக்க வேண்டாம். அதிமுகவை பற்றியும் விமர்சிக்க வேண்டாம். இன்னும் நாட்கள் உள்ளது. அதற்குள்ளாக எடப்பாடி பழனிச்சாமி நம்மோடு வர வேண்டும். இல்லை என்றால் எடப்பாடி இல்லாத அதிமுகவை உருவாக்க பாஜக தயாராக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும். இல்லை என்றால் சின்னம் மற்றும் அதிமுக உடையும் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.